ஈழ போராளிகள் அங்க இருந்த உளவாளிகளை இவன் காட்டி கொடுத்துருக்கான். காட்டி கொடுத்த பொறுக்கி பையன். எத்தனை போராளிகளை இவன் காட்டி கொடுத்திருப்பான், எத்தனை போராளிகள் சாவுக்கு இவன் காரணமாயிருப்பான். உங்ககிட்ட என்ன நேர்மை இருக்கு? நீ யாருக்கு நேர்மையா இருந்த? பிரபாகரன் சொன்னையில அந்த பிரபாகரன் நேர்மையா இருந்தியா? பிரபாகரன் இறந்து போயிட்டான்னு செய்தி வருது, நீ போய் பிரபாகரனுக்கு சிகிச்சை கொடுக்கணும், அடிபட்டு உயிரோட தான் இருக்காரு, பத்து லட்சம் தேவைன்னு சொல்லி பணத்தை ஆட்டையை போட்டிருக்கே, திருட்டு பயணி. திருடனா இல்லையா? சூசை பேசி ஆடியோ கொண்டு போய் நான் வைகோட்டை கொடுத்தேன், நெடுமாறன்ட்ட கொடுத்தேன், ஒருத்தர் கூட என்கிட்ட ஆடியோ கேட்கல. ஆனா சீமான் மட்டும் இந்த ஆடியோ கொடு அப்படின்னு கேட்டிருக்கிறான். அதை மட்டும் கட் பண்ணி நீங்க தான் ஒரே நம்பிக்கை நாயகன் எங்களுக்கு அப்படின்னு அந்த இளைஞர்கள் மத்தியில பரப்பியிருக்கிறான். அப்ப இவன் அப்பவே திட்டம் போட்டு வச்சிருக்கான். அப்படிப்பட்ட ஒரு போராளி அங்க இறுதி யுத்தம் நடக்கும்போது ஒரு செய்தியை உனக்கு அனுப்புறாங்க, நீ அதை கட் பண்ணி உனக்கு சாதகமா நீ பயன்படுத்தினா எவ்வளவு பெரிய அயோக்கிய நீ, உங்ககிட்ட என்ன நேர்மை இருக்கு? நாங்க அப்ப சொல்றோம், எங்க இவனே ஒரு உளவாளி, சீமானே இந்தியாவோட உளவாளி அப்படின்னு தான் நான் சொன்னோம். இந்தியாவின் உளவாளி எப்படி தமிழ்நாட்டுக்கான விடுதலையை பேச முடியும்? மொத்தம் உடச்சா நேற்று ஒளிப்பால் சந்தோஷ். நீ விவாதத்துக்கு வாங்க கூப்பிடல, சந்தோஷ் சொல்லியிருக்காரு, வா விவாதத்துக்கு வான்னு கூப்பிடு. எப்பவும் சுத்தி பத்து பேரை கூப்பிட்டு புகா புகான்னு இல்லை, இப்ப பதில் சொல்லு.
The advanced industrial landscape of Tamil Nadu is a model of all-round growth. Pick any sector and you'll find our name topping the list. Tamil Nadu is among the top ten automobile hubs in the world. Take electronics, heavy engineering, textiles or footwear. We are global leaders in each sector.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் திராவிடர் பெரியார் கழகத்தினுடைய தலைவர் தோழர் Mani Amuthan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சீமானனுடைய ஒரு சர்ச்சையான ஒரு கருத்து, பெரியார் பற்றிய அவதூறு, கிட்டத்தட்ட இந்த ஒரு மாத காலம் முழுவதும் சீமானனுடைய ஆதரவு எதிர்ப்புன்னு நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் சீமானை எதிர்த்தவர்கள் தாண்டி சீமான் கூட இருந்து சில உண்மைகளை தெரிந்து அதை கடந்து போயிட்டு அமைதியாக விட்டிருந்த பலரும் வந்து இன்னைக்கு அவருடைய முகத்திரையை வந்து கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சந்தோஷ்னு ஒருத்தர் கொடுத்த பேட்டி, பிரபாகரனுடைய அண்ணன் மகனுடைய பேட்டி, சங்ககிரி ராஜ்குமாரனுடைய பேட்டி, அந்த புகைப்படம் உண்மையா இல்லையா, அங்க என்னதான் நடந்தது ஈழத்துல அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க? ஒரு ஒரு மாத காலமாக சீமான் தொடர்ச்சியாக அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறார். இருந்தும் அவருடைய கருத்திலிருந்து அவர் பின்வாங்காமல் இன்னும் அதிகமாக ஒரு அவதூறு கருத்துல இருந்து இன்னைக்கு வந்து இது பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு பெரியாரே மண்ணு தான் அப்படின்ற லெவல்ல அவருடைய பேச்சும் இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க? ஒரு பெரியாரிய உணர்வாளராக, ஒரு பெரியாரிஸ்டாக எப்படி இதை பார்க்குறீங்க?
பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்க இல்லையா? இது இந்த பல நாள் திருடன் இல்ல, பல ஆண்டு திருடன், பதினைந்து ஆண்டு கால திருடன் இன்னைக்கு கையும் களவுமா சிக்கி இருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். முதல்ல இதை நிறைய பேர் இன்னைக்கு பேச வந்திருக்கிறாங்க. சங்ககிரி ராஜ்குமாரா இருக்கட்டும், வர karthik manoharan இருக்கட்டும், நேத்து ஒளிப்பதிவாளர் சந்தோஷா இருக்கட்டும், இவங்க எல்லாமே பேச வந்தது நமக்கு மகிழ்ச்சி. இதுல இது பெரியார் மண்ணா, பெரியாரே மண்ணு தான், இது வந்து சேர சோழ பாண்டியன் மண் அப்படியெல்லாம் இந்த seeman வந்து உருட்டுறதை நம்ம பார்த்துருப்போம். இது எங்கன்னா பதட்டம் ஆயிடுச்சு. நான் பெரியாரை அடிச்சு காலி பண்றேன், திராவிடத்தை ஒழிக்க போறேன் அப்படின்னு இந்த seeman பேசி சரியாக ஒரு இருபது நாளுக்குள்ள ஒட்டு மொத்தமாகவே சீமானோட இமேஜ் டேமேஜ் ஆயிடுச்சு. இதை வந்து இந்த seeman எதிர்பார்க்கல, உண்மைதான். கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட், குருமூர்த்தியால கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அப்படிங்கிறது, அப்பா நீ எப்படியாவது பெரியாரை அடிச்சு காலி பண்ணு, நீ தான் நல்ல பேச்சாளர், அண்ணாமலையோட நீ பேசினா சரியா இருக்கும், நீ பெரியாருக்கும் திராவிடத்துக்கு எதிராக நீ தொடர்ந்து பேசு, நாங்க பின்னால் இருந்து உனக்கு பேக்கப் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து எப்படியாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோன்னு seeman வர, ஆனா அது அவருக்கே ஆப்பா போயிடுச்சு. பெரியாரை யாரெல்லாம் தொடுறாங்களோ அவங்கெல்லாம் இந்த மண்ணுல பெரியாரை இழிவுபடுத்துவதாக தொடுகிற யாருமே இந்த மண்ணில் குறைந்தபட்ச, நான் சொல்றேன் இல்லையா, குறைந்தபட்ச நாகரிகம் கூட இல்லாம பேசிய நபர் இந்த seeman பெரியாரை பற்றி. அப்படிப்பட்ட seeman தமிழ்நாட்டில் நீ அரசியலே செய்ய முடியாது. நீ எழுதி வச்சுக்கணும், ஒருபோதும் தமிழ்நாட்டுல இனிமேல் seeman அரசியல் ஈடுபடவே செய்யாது. என்னைக்கு பெரியார் மேல ஒரு ஆதாரமற்ற பொய் குற்றச்சாட்டுகளை இவர் பேச ஆரம்பிச்சாரோ அன்னைக்கே சீமானோட அழிவு காலம் தொடங்கிருச்சு. நாங்கெல்லாம் ஏற்கனவே சீமானை பத்தி அம்பலப்படுத்திருக்கோம், தொடர்ந்து பேசணும். இன்னைக்கு இல்லை, நான் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தே பேசினேன். நானெல்லாம் என்னுடைய மூலல் பக்கத்துல இருந்து ஏங்க இவன் ஒரு பெரிய அயோக்கியன், நம்பக்கூடாது அப்படின்னு நான் எங்களுடைய தலைவர்களை நாங்க வந்து சொல்லி வந்திருக்கோம். இப்போ இந்த கடைசி ஐந்து ஆண்டுகள் இன்னும் தீவிரமா சீமானை நாங்கெல்லாம் எதிர்த்து பேசணும். இன்னைக்கு ஒட்டுமொத்தமாவே இல்லைங்க, இவன் வந்து ஒரு அயோக்கியன், மனிதர்களோ விரோதி ஆர் எஸ் எஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆர் எஸ் எஸ்க்கு அடியால் வேலை செய்கிற மிக கேவலமான கீழ்த்தரமான நபர் இந்த seeman அப்படிங்கிறது அம்பலப்பட்டு போயிருக்கிறார். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த seeman என்ன செய்யறாருன்னா, பெரியாரா பிரபாகரனா அப்படிங்கிறது, பெரியாரா வஉசியா அப்படிங்கிறது, இப்படி தலைவர்களோட பெரியாரை ஒப்பிடுறது. தமிழ்நாட்டுக்கு உழைத்த தலைவர்களையும் இந்திய சுதந்திரத்துக்காக உழைத்த தலைவர்களையும் ஒப்பிட்டு பேசுறது இருக்கு இல்லையா. நான் என்ன கேட்கிறேன், நாங்க ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், பிரபாகரன் துப்பாக்கியா பெரியாரோட கைத்தடியா அப்படின்னு இந்த சீமா சொல்றாங்கல்ல. நாங்க என்ன சொல்றோம்னா, பிரபாகரனுக்கு துப்பாக்கி கொடுத்ததே பெரியார் இயக்க தலைவர்கள் தான். அத பிரபாகரனே சொல்லியிருக்காரு, விடுதலை புலிகளே சொல்லியிருக்காங்க. நீ எப்படி ரெண்டு பேரும் நேரா நிப்பாட்டுவ? இன்னொன்னு, வஉசியா பெரியாரா? வஉசியை தன்னுடைய வாழ்நாள் முழுக்க கொண்டாடியவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் வஉசியை எந்த அளவுக்கு போகணுமோ அந்த அளவுக்கு போன்றிருக்கார். இவர் முதுகுல மட்டும் பூணூல் இருந்தா இவர் நாடு முழுக்க கொண்டாடப்பட்டிருப்பாரியா அப்படின்னு புகழ்ந்து பேசியிருக்காரு வஉசிய பெரியார். பெரியாருக்கும் வஉசிக்கும் எந்த இடத்துலையும் வரலாற்றுல முரண் கிடையாது. பெரியாருக்கும் இரட்டைமலை சீனிவாசனுக்கும் வரலாற்றுல எந்த இடத்துலையும் முரண் கிடையாது. பெரியாருக்கும் இவர் சொல்கிற பிரபாகரனுக்கும் எந்த இடத்துலையும் முரண் கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல பிரபாகரன் பெரியாருக்கு எதிராக பேசியிருக்காரா? திராவிட இயக்கத்துக்கு எதிராக பேசியிருக்காரா? இல்ல. அவரு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்குமே யாரோட தொடர்பு வந்தாரு? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் திராவிட இயக்க தலைவரோட தான் ஒரு தொடர்பு இருந்தாரு.
பெரியார் இயக்க தலைவரோட தான் தொடர்பு வந்தாரு. பெரியார் இயக்க தலைவர் தான் பிரபாகரனுக்கு இங்க அனைத்து வேலையும் செஞ்சு கொடுத்தாங்க. நீ அப்புறம் எப்படி பெரியாரா பிரபாகரன் நிறுத்துற? அது உன்னுடைய சுய லாபத்துக்காக நீ நிறுத்துற. இன்னொன்னு, இது சேர சோழ பாண்டிய மண்ணு, இது என்ன பெரியார் மண்ணான்னா சேர சோழ பாண்டிய மன்னர்கள் என்ன கிழிச்சாங்கன்னு சொல்லு. சொல்லு, சேர சோழ பாண்டிய மன்னர்கள் என்ன கிழிச்சாங்க இந்த மண்ணுக்காக? அப்படி சேர சோழ பாண்டியன் மண் அப்படின்னு சொல்லணும்னா அவங்க இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு செஞ்சிருக்கணும்ல. அவங்களே தங்களுக்குள்ள மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாங்க. இந்த கேங் வார போல பல சிற்றரசு அடிச்சவங்க இந்த மன்னர்கள். பார்ப்பன அடிமைகளாக, பார்ப்பன கால் நக்கியாக இருந்தவர்கள் இந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள். இதை மறுக்க முடியுமா? வா விவாதிப்போம். என்ன எதுக்கு சேர சோழ பாண்டிய மன்னர் என்ன கிழிச்சாங்கன்னு சொல்லு. அந்த புறங்களை கட்டி வச்சான், பெண்களுக்காக சண்டை போட்டான், வேற என்ன கிழிச்சான்? இருந்த சிற்றரசு அழிச்சான். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் சொல்ற அந்த மன்னர்கள் காலத்திலே அந்த மன்னர்களுக்கு எதிராகவே பல மக்கள் இங்க போராடி இருக்கிறாங்க. இந்த மன்னரோட ஆட்சி காலம் நல்லா இருந்தா எதுக்காக அங்க மக்கள் போராட்ட போறாங்க சொல்லு. வா, அது என்ன சேர சோழ பாண்டிய மன்னர்? இப்படி என்ன சொல்ற? நடப்பது மன்னராட்சியாங்கிற, அப்படி இந்த பக்கம் மன்னர்கள் ஏன் புகழ்ற சொல்லு. இது என்னன்னா நம்ம பல முறை சொல்றதான், சீமானை யாரும் நம்பல. பல இளைஞர்கள் கொத்து கொத்தா அந்த கட்சியை விட்டு போறாங்க. நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு முறை அதை பத்தி பேசிடுவோம். இங்க வேலை செய்யறதுக்கு சீமான் என்னதான் பேசினாலும் அந்த மக்கள்கிட்ட ஓட்டா மாத்துறதுக்கு வேலை செய்வதற்கு ஆள் வேணும். அப்படிப்பட்ட இளைஞர்கள், மாவட்ட பொறுப்பாளர், நிர்வாகி, அவர் இவர் எல்லாருமே வெளியே போறாங்க. இவர்களை தக்க வைக்க என்ன பண்ணணும்? ஏன்னா இவர்கள் மூளைக்குள்ளா ஏற்கனவே திராவிட எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்பு இருக்கு. நான் இன்னும் சொல்றேன், நேற்று ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் ரொம்ப விரிவா பேசிட்டார். நாங்கெல்லாம் இத்தனை நாள் பேசுனதை பேசியிருக்காரு, ஆனா அவர் ரொம்ப தெளிவா பேசியிருக்கார். நீங்க அவர் பேசும்போது வழி தெரியும், ஈழத்தை என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது கடைசி நேரத்துல அவர் சொல்றது இருக்கு இல்லையா, சூசை வந்து ஒரு ஒரு பெரிய வேதனையோட இருந்தாரு, நடேசன் வெள்ளக்கொடியோட போனார் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து இன்னும் அந்த அந்த பழைய ஞாபகம் வந்து போகுது. ஒரு பெரிய இந்த வலியை நமக்கு வந்து காமிச்சிருக்காரு. அந்த அந்த அவருடைய உரையாடல் நம்ம கேட்கும் போது நமக்கு ஒரு பெரிய வலி ஏற்படுது. ஆனா இந்த அயோக்கியன் பாருங்க, ஸ்கைப்ல சூசை பேச வரும்போது கூட பக்கத்துல விஜயலட்சுமி இருக்கார். அங்க துப்பாக்கி முனையில போராட்ட களத்துல இருந்துகிட்டு குண்டு வீசப்படுது, துக்கிய துப்பாக்கி தாக்கல் நட நடைபெறுது. அங்க இருந்து சூசை பேசுறாரு. இவன் இங்க பக்கத்துல ஒரு நடிகையோடு, தன்னுடைய காதலியோடு, தன்னுடைய மனைவியோடு உல்லாசமா இருந்து கொண்டு இவன் பேசிருக்கான்னா எவ்வளவு ஒரு அயோக்கியன். இதை விஜயலட்சுமியே சொன்னாங்க, இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு. உங்ககிட்ட என்ன நேர்மை இருக்கு? நீ யாருக்கு நேர்மையா இருந்த? பிரபாகரன் சொன்னையில அந்த பிரபாகரன் நேர்மையா இருந்தியா? மொத்தம் உடச்சா நேற்று ஒளிப்பால் சந்தோஷம். நீ கடாபியை சந்திக்கவே இல்லை. அது அது வெறுமனே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட துப்பாக்கி. பதிமூணு நாள் தங்கியிருக்க, அதுல ஒரே ஒரு நாள் அதுல ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளதான் சந்திச்சிருக்குது அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்டாரு. அதிலும் அந்த புகைப்படம் வெளிவரவே இல்லை. அவர்கிட்ட வீடியோ இருக்குது, போட்டோஸ் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. நீ பேசு, பத்திரிக்கையாளனா இருக்கு, என்கிட்ட விவாதத்துக்கு வா, என்கிட்ட விவாதத்துக்கு அப்படின்னு உருட்டுற இல்ல. ஏன்னா பத்திரிகையாளர் யாரும் உங்ககிட்ட விவாதத்துக்கு வர மாட்டாங்க. ஏன் கரிகாலன் போன்ற தோழர் இருந்தாங்கன்னா இவருக்கு பயம் வரணும், அவரெல்லாம் உள்ள விடுறது இல்லை. நீ விவாதத்துக்கு வான்னு கூப்பிடல, சந்தோஷ் சொல்லியிருக்காரு, வா விவாதத்துக்கு வான்னு கூப்பிடு. நேற்று இரவு ஒளிபரப்பாயிருக்குது. இன்னைக்கு சொல்லு நீ தம்பி சந்தோஷ் வா, என்கிட்ட ஆதாரம் இருக்கு வா அப்படின்னு சந்தோஷத்தை பேசு. அவர் எடுத்து காட்டுவார்ல, வீடியோ வச்சிருக்கிறதால எடுத்து காட்டுவார்ல.
ஏன் இப்ப வரைக்கும் பேசாம இருக்க? எப்பவும் சுத்தி பத்து பேரை கூப்பிட்டு புகா புகான்னு இல்லை, இப்ப பதில் சொல்லு.
இன்ன இதுவரைக்கும் சீமான் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாம் அவர் சந்தித்தாரா இல்லையா, அவர்கிட்ட அந்த அரசியலை கொடுத்து அமிச்சாங்க, அவர் விடுற பீலா அதெல்லாமே பொய்ன்றதான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. சந்தோஷ் ஒரு முக்கியமான அக்யூசேஷன் வைக்கிறார்.
ம்.
ஈழ ஆதரவாளர்களை, புலிகளுடன் தொடர்பில் இருந்தவர்களை
ஆமா ஆமா, அதுதான் சொல்றேன்.
தமிழக
நாங்க அப்ப இருந்து சொல்றோம், நாங்க அப்ப இருந்து சொல்றோம். எங்க இவனே ஒரு உளவாளி, சீமானே இந்தியாவோட உளவாளி அப்படின்னு தான் நான் சொன்னோம். இந்தியாவின் உளவாளி எப்படி தமிழ்நாட்டுக்கான விடுதலையை பேச முடியும்? அதான் சொல்லியிருக்காரு. ஈழ போராளிகள் அங்க இருந்த உளவாளிகளை இவன் காட்டி கொடுத்துருக்கான். காட்டி கொடுத்த பொறுக்கி பையன், எவ்வளவு பெரிய துரோகம் இது. அவர் தெளிவா சொல்றார், முதல் நாள் சந்தோஷ் வீட்டுக்கு கூட்டு வர அடுத்த நாள் காலையில கைது செய்யப்பட்டிருக்காரு. அப்ப எத்தனை போராளிகளை இவன் காட்டி கொடுத்திருப்பான், எத்தனை போராளிகள் சாவுக்கு இவன் காரணமாயிருப்பான். இது ரொம்ப முக்கியமான விஷயம். கடைசியில பாருங்க, சூசை பேசி ஆடியோ கொண்டு போய் நான் வைகோட்டை கொடுத்தேன், நெடுமாறன்ட்ட கொடுத்தேன், ஒருத்தர் கூட என்கிட்ட ஆடியோ கேட்கல. ஆனா சீமான் மட்டும் இந்த ஆடியோ கொடு அப்படின்னு கேட்டிருக்கிறான். அதை மட்டும் கட் பண்ணி நீங்க தான் ஒரே நம்பிக்கை நாயகன் எங்களுக்கு அப்படின்னு அந்த இளைஞர்கள் மத்தியில பரப்பியிருக்கிறான். அப்ப இவன் அப்பவே திட்டம் போட்டு வச்சிருக்கான். ஒரு பக்கம் ஈழத்துல போர் மௌனிக்குது, ஆயுதங்கள் மௌனிக்கப்படுது. அவன் பெரிய இந்திய ஒன்றியம், நீங்க பிரபாகரனை பிடிக்காதவர்கள் கூட அவருடைய அந்த தியாகத்தை பற்றி போற்றுவாங்க. நீங்க சில பேருக்கு காங்கிரஸ்ல சில பேருக்கு பிரபாகரனை பிடிக்காதவங்க இல்ல சில பேர் இருப்பாங்களே, அவங்களோட யோசிச்சு பாருங்க. இல்லைங்க, ஆயிரம் இருந்தாலும் பிரபாகரன் வந்து ஒரு போராளி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு போராளி அங்க இறுதி யுத்தம் நடக்கும்போது ஒரு செய்தியை உனக்கு அனுப்புறாங்க, நீ அதை கட் பண்ணி உனக்கு சாதகமா நீ பயன்படுத்தினா எவ்வளவு பெரிய அயோக்கிய நீ, உங்ககிட்ட என்ன நேர்மை இருக்கு? இதை விட பெரிய கொடுமைங்க. பிரபாகரன் இறந்து போயிட்டான்னு செய்தி வருது, நீ போய் பிரபாகரனுக்கு சிகிச்சை கொடுக்கணும், அடிபட்டு உயிரோட தான் இருக்காரு, பத்து லட்சம் தேவைன்னு சொல்லி பணத்தை ஆட்டையை போட்டிருக்கே, திருட்டு பயணி, திருடனா இல்லையா? இப்படி ஒரு காரியத்தை எவனா செய்வானாங்க? எங்களுடைய தலைவர், தேசிய தலைவர் பிரபாகரன் அப்படின்னு மேடைக்கு மேடை பேசிட்டு அந்த தலைவர் உயிரோடு இருக்கிறார், அடிபட்டு இருக்கார், காயம் பட்டிருக்கார், அவருக்கு சிகிச்சை செலவுக்கு பத்து லட்சம் ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் குளத்தூர்ல இருந்து பத்து லட்சம் ரூபாய் திருடி தின்னு இருக்கிறியே, திருட்டு பயலே, நீ வந்து யாரடாப்பா திருடுங்கிற? திராவிட திருடுங்கிற, திராவிட இயக்கத்துக்கார திருடி தின்ன வயிறு ஒருத்த பொறுக்கி நீ, நீ எல்லாம் பேசலாமா திராவிட திருடுன்ற? இந்த அம்பலப்பட்டு போயிட்ட, யார் இன்னைக்கு திருடன்? நீதான் திருடன். நீ யோசிச்சு பாருங்க, இந்த மூணு மற்றெல்லாம் அவருக்கு இந்த மூணு சம்பவத்தை யோசிச்சு பாருங்க. சூசை பேசுகிறார், ஸ்கைப்ல வர்றாரு, பக்கத்துல ஒரு பெண்ணோட நடிகையோட இருக்கார். இந்த பக்கம் சூசை வந்து செய்தி அனுப்புறார் ஆடியோவை, அதை வந்து இவர்கிட்ட மட்டும் பேசின மாதிரி மக்கள் மத்தியும் நம்ப வைக்கிறார், இளைஞர்கள் நம்ப வைக்கிறார். இது எல்லாத்தையும் விட பிரபாகரன் உயிரோடு இருக்காரு, சிகிச்சைக்கு அவர் அளிக்கணும், அடிபட்டு இருக்காரு, உயிருக்கு ஆபத்தான இருக்காரு அப்படின்னு பொய்ய சொல்லி அவர் பெயரை பயன்படுத்தி பத்து லட்சம் ரூபாய் திருடி தின்னுதான். அந்த பத்து லட்சத்தையும் கூட அண்ணன் குளத்தூர் இருக்காரு. யோசிச்சு பாருங்க, பிரபாகரன் அவங்க நம்பி இருக்கலாம். அண்ணன் குளத்தூர்மணி அவர்கள் வந்து அவர் ஒரு மிகப்பெரிய தியாகி, எதையுமே வெளியே சொல்ல மாட்டார். அவர் செய்த எந்த தியாகத்தையும் வெளியே சொல்ல மாட்டார். இந்த பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காரு, பிரபாகரன் அடிபட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க கடைசி நேரத்துல. அது பொய் செய்தியா இருந்தா கூட அதை நம்பி திராவிட இயக்கம் தான் ஒரு தொகையை கொடுத்த ஒரு உயிரை காப்பாற்ற நினைச்சிருக்குது. நீ தமிழ் தேசியம் பேசுற, பிரபாகரன் தான் என்னுடைய உயிர்னு சொல்ற நீ அதை புடுங்கி வைத்து வைத்து வந்திருக்காரு. எவ்வளவு பெரிய கேவலம் அது. இதை யாரா செய்வாங்களா? இவனையும் நம்புவதற்கு ஒரு கூட்டம் இருக்கு. இவர் தான் பிரபாகரனை கொண்டு போய் சேர்த்தாரு. என்ன சேர்த்தாரு சொல்லு? இப்படிதான் சேர்த்துருக்கிறான்.
அதான் அதுக்கு வரம் தோழர், அரசியல்ல ஒரு துளி கூட ஒரு நேர்மை இல்லாத மனிதராக இருக்கார். அதுதான் இன்னைக்கு அம்பலப்பட்டு நிக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். இப்படிப்பட்ட நபர் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளை வாங்குற அளவுக்கு உயர்ந்திருக்காரு. பதினைந்து ஆண்டு காலம் ஒரு செல்வாக்கு மிக்க நபராக வலம் வந்திருக்காரு.
ம்.
தமிழ்நாட்டினுடைய அடுத்த நம்பிக்கை இவர் தான் பேசப்பட்டிருக்காரு. முதல்வர் நாற்காலி நோக்கி சீமானை கொண்டு போகணுன்ற அளவுலாம் இவர் விவாதிக்கப்பட்டிருக்காரு. இன்னைக்கு நம்ம ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலாலும் சீமான் வந்து ஒரு முக்கியமான அரசியல் கட்சியினுடைய தலைவர், ஆஹ் அரசியல் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி இன்னைக்கு நாம் தமிழராக இருக்கு. இப்படிப்பட்ட நபர், ஒரு துளி கூட நேர்மை இல்லாத ஒரு நபர் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்காரு, வளர விட்டுருக்காங்க அப்படின்னா அது யாருடைய பிழையா பாக்குறீங்க, அல்லது எப்படி அவர் வளர்ந்தாருன்னு நினைக்கிறீங்க?
இதை வந்து இப்ப கூட நான் சமூக ஊடகங்கள்ல பார்த்தேன். நான் குளத்தூர்மணி அவர்களை குறிவைத்து சில பேர் வந்து தவறான செய்திகளை பரப்புறத நான் பார்த்தேன். அது முதல்ல அப்படி பேசக்கூடாது. ஏன்னா அவருக்கு கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம், நல்ல விஷயம் நடந்துடாதா, போராளிகளை காப்பாற்ற முடியாதா அப்படிங்கிற எண்ணம் மட்டும் தான் இருந்தது. அதனாலதான் அவருடைய பாருங்க கடைசி கட்டத்துல வந்து அவர் வந்து ஒரு தொகையை கொடுத்து பிரபாகரனை காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருந்திருக்கு. அது சில பேர் கிண்டல் பண்றாங்க, இதை கூட குளத்தூர்மணிக்கு தெரியலையே அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க அப்படி பார்க்கக்கூடாது. அது ஏன்னா அவர்கள் வந்து அதை எப்படி பார்த்தாருன்னா, எனக்கு நாங்களாம் கிட்ட இருந்து பார்த்துருவோம், இங்கே செய்ய முடியல, பக்கத்து நாட்டுல அங்க வந்து நமக்கு ஒரு தனி நாடு கிடைக்குது, அங்க ஒரு போராளி குழு போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு அதற்காகவே தங்களுடைய அந்த கடந்த காலம் அந்த ஒரு பத்தாண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகள் அர்ப்பணிச்சுட்டாங்க. அதுக்காக அவர் செஞ்சுக்கிட்ட தியாகம், சிறை, பொருளாதார இழப்பு, இப்பவும் ஒரு பெரிய சொத்து இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டாங்க இழந்துட்டாங்க. அப்படி கொடுத்த நபர் அவர் அவரை வந்து ஒருத்தர் ஏமாத்திருக்கிறான். அப்ப ஏமாத்தினவன் வெக்கப்படணும், நீங்க ஏமாத்தணும்னு அம்பலப்படுத்தணும். அதை விட்டுட்டு இல்லைங்க இவர் வந்து வளர்த்து விட்டார் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு தவறான வார்த்தை, அப்படி பேசக்கூடாது. ஏன்னா அவருக்கு சீமானை வளர்த்து விடணும் அப்படிங்கிற எண்ணம் துளியும் கிடையாது. விடுதலை புலிகளுக்கு ஆதரவா இருக்கிறோம், விடுதலை புலிகளுக்கு ஆதரவா இவரும் பேசுறாரு, பெரியாரை கருத்துக்கள் பேச நம்ப வச்சிருக்காரு. அதனால அவருடைய அண்ணன் குளத்தூர்மணி வந்து கொச்சைப்படுத்தும் வேலையை வந்து தயவு செய்து சில பேர் நிறுத்திக்கணும் அப்படின்னு நான் வந்து சொல்றேன். இன்னொன்னு, இது வந்து சீமான் நீங்க அந்த நகர்வை பாருங்க. இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவரோட வளர்ச்சி அப்படிங்கிறது முப்பத்தஞ்சு வாக்கும் வாக்குகள் பெற்று நான் தன்னை பெரிய கட்சி அப்படின்னு கா காமிச்சுக்கிறது இருக்கு. ஆனா இதுக்கு எப்ப விதை போட்டிருக்காரு, இந்த தனி ஒருவன் படத்துல அந்த அரவிந்த் சாமி கேரக்டர் இருக்கும், நான் இன்னைக்கு பண்ணவங்களோட அன்னைக்கே சிறைக்கு போகல, அது மாதிரி அன்னைக்கே ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே அந்த ஆடியோ தனியாக எடிட் பண்ணியிருக்காருன்னா அவருடைய நோக்கம் என்ன வந்திருக்கும், இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். சீமானை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இவ்வளவு பெரிய யுத்தம் நடக்கும்போது தலைவர்கள் இறந்து போயிட்டாங்க, போராளிகள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி. அப்ப நாங்கெல்லாம் சின்ன பசங்க, நாங்கெல்லாம் எல்லாருக்குமே அந்த அழுகை வந்துச்சு, கோவம் வந்துச்சு, எதையா செய்யணும் அப்படிலாம் தோணுச்சு. அப்படிப்பட்ட காலகட்டத்துல கூட ஒருத்தன் வந்து தன்னுடைய சுயநலமா யோசிச்சிருக்கிறான், தன்னுடைய எதிர்காலத்தை மட்டுமே யோசிச்சிருக்கான்னா அப்போ அவன் எப்படிப்பட்ட அயோக்கியன், தனிப்பட்ட முறையில் எப்படிப்பட்ட அயோக்கியனா இருப்பான் அப்படின்னு தான் பார்க்கணும். எல்லாரையும் பயன்படுத்தான். பெரியாரை பெயர் சொன்னா நமக்கு ஒரு மேடை கிடைக்கும் அப்படின்னு நம்பினா பெரியாரை பயன்படுத்திட்டான். பிரபாகரன் பெயரை சொல்லி நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார பின்புலம் வரும் அப்படின்னு நினைச்சா அதே மாதிரி அதை வகுத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் இந்த இளைஞர்களை மூல செலவு செஞ்சு இந்த இளைஞர் தான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு அந்த இளைஞர்கள் நம்ப வச்சான். இதுல நம்ம பேச வேண்டிய தலைவர்கள் பேசியிருக்கோமா கேட்டா பேசியிருக்கணும். ஆனா அது காலம் கடந்துருச்சு. எல்லாருமே ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் நடக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து காலகட்டங்கள் எப்படி இருக்கும்னா, ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடும், அல்லது எல்லாருமே இறந்து போயிருக்க மாட்டாங்க, யாராவது எங்கேயா இருப்பாங்க, திரும்ப வரலாம், இப்படியான சிந்தனை தான் இருக்குமே ஒழிய seeman என்ன செய்கிறார், seeman என்ன பேசுறான்னு கவனிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்க அந்த இடத்துல யோசிச்சுப்பாங்க. நம்ம இங்க உட்காந்துட்டு நம்ம பெரிய அறிவாளி போல நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கிறது அது வேற விஷயம். ஒரு ஒரு களத்துல இருந்து ஒரு ஒரு இருபது ஆண்டுகள் ஒரு இயக்கத்திற்காக உறுதுணையா நின்றவங்க, அவங்க நிறைய உதவி செஞ்சிருக்கிறாங்க. அந்த அந்த சிஸ்டமே காலியாகுது, இந்த போராளி கூட்டமே காலியாகுது. ஐயோ அப்படி ஆயிருக்க கூடாது, இன்னும் சில பேர் இருக்கலாம், அடுத்து என்னது, அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க காலகட்டங்கள்ல இந்த பொறுக்கியை பற்றி பேச யோசிப்பதற்கு ஒரு நேரம் எல்லாம் போயிருக்கும். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவன் தான் ஈழத்தையும் பிரபாகரனையும் பயன்படுத்தான். அவர்கள் பிரபாகரனை ஈழத்தையும் பயன்படுத்தல, எப்படியாவது அங்க ஒரு தமிழீழம் தனிநாடு வந்துடணும் அப்படின்னு போராடினாங்க. அதை ரொம்ப தெளிவா பயன்படுத்தான். நீ இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க வளர்ந்துட்டா வளர்ந்துட்டான் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அது வந்து எப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இப்ப நாளைக்கு இன்னொரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சு வந்தாலும் அவருக்கும் அந்த ஒரு ஒரு ஓட்டு விழுகும். அது எப்படின்னா, ஒவ்வொரு ஐந்தாண்டு ஒவ்வொரு ஐந்தாண்டுலையும் பதினெட்டு வயது நிரம்பிய இளைஞர்கள் வருவாங்க. பதினெட்டு பத்தொன்பது வயசு முதல் முறையாக ஓட்டு போடுற இளைஞர்கள் இந்த கட்சி வேணாம், திமுக வேணாம், அதிமுக வேணாம், இது உலக கட்சி, அது அந்த கட்சி இப்படின்னு சொல்ல சொல்லுகிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கு. அப்படித்தான் கமலஹாசனும் வந்தார், அப்படித்தான் அதற்கு முன்னாலே வந்தவங்க சீமானும் அப்படித்தான். சீமானுக்கு என்ன அப்படின்னா, அவர் ரொம்ப தெளிவா தனக்கு பின்னால் ஒரு கூட்டத்தை வச்சிட்டார். இன்னொன்னு, இந்த திராவிட இயக்கம் பலமா இருக்குது, யார் பலமான நபரா இருக்காங்களோ அவங்கள நீங்க எதிர்த்தீங்கன்னா நம்ம கவனிக்கப்படுவோம், அல்லது அவர்களுக்கு எதிராகக்கூடிய பல பேர் நமக்கு ஆதரவா நிற்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா வச்சுதான் அவர் திராவிடத்தை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்துக்கு நகர்றார். திமுக இத்தனை நாள் திமுக பேசிக்கின்றவர் எங்க வந்து பெரியாரை தொடர்ந்து நினைக்கிறார் அப்படின்னா, நம்ம ஆணி வேற இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு அடையாளமா இருக்கக்கூடிய பெரியார் தொட்டோம்னா எல்லா கட்சியிலும் வந்து விமர்சிப்பாங்க. திமுக அன்னைக்கு அதிமுக பேசியிருக்காங்க. ஒரு ஒரு அமைச்சர் இருக்காரு, விருதுநகர்ல முன்னாள் அமைச்சர் பாலாஜி, என்ன பாலாஜி அவரு, அவர் நல்லா பேசியிருக்காப்புல. செல்லூர் ராஜு பேசியிருக்காரு.
ஆமா ஆமா அவர் பேசியிருக்காரு. அப்போ திமுக ஆஹ் திமுக பேசியிருக்காங்க, அதிமுக பேசியிருக்காங்க, மதிமுக பேசியிருக்காங்க, டிடிவி தினகரன் பேசியிருக்காரு, எல்லாரும் பேசியிருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமி விமர்சனம்
அப்ப என்ன காட்டலாம், பாத்தியா எல்லாரும் இருக்கிறாங்க, இப்ப நான் தாண்டா பெரியாருன்னு காட்டுவதற்காக இந்த வேலை செய்தார். அப்படி நினைச்சு எனக்கு அடி வாங்கி உட்கார்ந்துருக்காரு.
ஃபர்ஸ்ட் இருந்தே அவர் கன்னிங்கா இருந்திருக்காரு. இன்னைக்கு ரொம்ப வெளிப்படையாக பேசும்பொழுது எல்லாரும் வந்து அவர் விமர்சிக்கிறாங்க அப்படின்றத ஏத்துக்கலாம். அப்போ அவர் தக்க வச்சிருக்காருன்னு சொல்றீங்களா அந்த கூட்டம், அதுவுமே ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த சந்திப்பை வைத்து ஒரு ஒரு பிம்பத்தை தனக்கு உருவாக்கி இருக்காருல்ல, ஒண்ணுமே நடக்காம இத்தனை வருஷம் அந்த கதையை சொல்லி சொல்லி அதை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி முதல்ல ஆமக்கறியில இருந்து ஆங்கில படம் மாதிரி இருக்கும்னு சொன்னதுல இருந்து திரும்ப இட்லிக்குள்ள கறி இருக்கும் அப்படி ஒரு ஃபேமஸா ஒரு மீன் கூட இருக்கும். அடுத்து வந்து என்ன பாக்குற பிரபாகரனே நான் தான் சீமான் வந்து சொல்ல போற ஒரு ஒரு நாள் அப்படின்னு சொல்லி சொல்றது கூட ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த கதையை சொல்லி சொல்லி நம்ப வச்சு இதை எப்படி பார்க்கலாம் நம்ம சீமானினுடைய கதை சொல்லும் திறமையை?
இல்லைங்க, இது வந்து அவர் அவர் ஒளிப்பதிவாக சொல்லியிருப்பாரு, எல்லாருமே சொல்லுவாங்க. ஏங்க அவர் ஒரு நல்ல ஒரு கதை சொல்லுவாருங்க, நல்ல கதை. ஒரு இயக்குனர் ஃபர்ஸ்ட் நிறைய பேர்ட்ட பணிபுரிஞ்சிருக்காரு, நல்ல கதை சொல்லுவாரு, எல்லாரும் நம்ப வச்சிருவாருங்க. அந்த திறமை இருக்கு. அதனாலதான் அவர் மேடையில, ஏன்னா நாங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்கள்லாம் பெரியார் தீக்கால இருக்கும்போது அவர் பேச்சு திறமை பக்கத்துல இருந்து பார்த்துருக்கோம். அப்ப நான் சின்ன பையன், அவர் பேசும்போதே இந்த பெரியார் என்ன பண்ணுவார்ரா, அங்க இருந்து வருவார்ரா, ஆனா பார்த்தவன் அப்படி அந்த பேசுறது இருக்குல்ல, டேய் நல்லா பேசுறாரா அண்ணன் அப்படின்னு நாங்களே இப்படி இருந்து இப்ப நாங்க அப்படி யோசிச்சு பாருங்களேன், பெரியாரை பத்தி பயங்கரமா பேசுறாரா அப்படின்னு அந்த கதை சொல்லி என்ன செல்லத்துரை செல்லத்துரை பவா செல்லத்துறையா அவரையெல்லாம் ஓரம் கட்டுக்கிறார் இல்ல, அவரெல்லாம் இவர்கிட்ட பார்த்து கத்துக்கணும். அந்த அளவுக்கு கதை சொல்லக்கூடிய ஒரு. இப்ப நம்ம எல்லாம் வந்து பெரியாரித்து முழுமையா உள்வாங்கினா டே இவன் பொய் சொல்றான்னு கண்டுபிடிச்சிட்டோம். அந்த கூட்டம் தற்குறி கூட்டம் இல்ல, அதனால கண்டுபிடிக்க முடியாது. நீங்க இன்னும் பாருங்க, ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் இந்நேரம் அவர் வந்து லேப் டெஸ்ட் எடுத்திருப்பாங்க. நீ வந்து வடுக வந்து நீ தெலுங்கர் அப்படின்னு அவருக்கு இன்னும் நல்ல கொஞ்ச நேரம் லேப் டெஸ்ட் வரும். இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன மதியத்திலேயோ சாயந்தரத்துலயோ சீமான் வந்து ஆஹ் அதை விடுங்க அப்படின்னு கடந்து போவாரு, இல்லைன்னா அவனை அவன் திட்டுவாப்புல. இப்படியான செய்திகள் வரும். நீங்க என்ன சொன்னாலும் இந்த சீமான் உருவாக்கி வைத்திருக்கிற ஜோம்பி கூட்டம் சீமானை ஒருபோது கைவிடாது. அதுல இருந்து நிறைய பேர் வெளியே போனாங்க இல்லையா, அதுதான் சீமானுக்கு பிரச்சனை. அந்த வெளியே போயிட்டே இருக்கிறாங்க, இதை தக்க வைக்கணும் அப்படின்றதான் வந்து பெரியாருக்கு எதிராக பேசுறாரு. நீங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஒரு பெரிய ஜோம்பி கூட்டம் இருக்கு, இந்த ஜோம்பி கூட்டம் நம்மளை விட்டு போகாது, நமக்கு ஒண்ணுன்னா எல்லாரையும் போய் கடிச்சு வச்சிடும் அப்படின்னு நம்புறாரு. ஆனாலும் சில பேர் வந்து இல்ல இல்ல இவன் பேசுற போய் வெளியே போறாங்கல்ல, ஐயோ நம்ம கிட்ட இருந்த ஜோம்பிகள் சில பேர் வெளியே போறான், ஏடா அறிவு வந்துச்சுடா, எப்படி அறிவு வரும் இருக்கு, அப்ப இவங்களுக்கு அறிவே வரக்கூடாது அப்படின்னு மறுபடியும் கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அப்ப இவங்க எல்லாருக்குள்ளயுமே இந்த தம்பிகள்லாம் யாருன்னா ஏதோ ஒரு வகையில சாதியை உள்வாங்கினவன், இந்துத்துவ சிந்தனை உள்வாங்கினா இருப்பான். இவனுக்கு பெரியாரை இயல்பாவே ஏற்றுக்க முடியாது. பெரியார் வெறுப்பு, திராவிட ஒவ்வாம இருக்கும். அப்ப அவங்க கிட்ட என்ன பண்ணலாம், டக்குன்னு போய் பெரியாரை பத்தி பேசணும்னா அவன்லாம் கைத்தட்ட ஆரம்பிச்சிடான். நான் சொன்னேன்ல, பிரபாகரனை ஏற்றுக்கொண்ட, இப்ப நேத்து நாம எல்லாம் பேசுனதை விட நீங்க karthik manoharan பேசின விட யார் பேசணுமோ ஒளிப்பதிவா சந்தோஷ் ரொம்ப விரிவா பேசிட்டார். ரொம்ப தெளிவாவே எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் நான் முழுமையா பார்த்து ரொம்ப தெளிவா புட்டு புட்டு வச்சுட்டார். இவர் என்னெல்லாம் பொய் பேசினாரு, என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணாரு, விடுதலை புலிகளுக்கு என்ன துரோகம் பண்ணாரு, தலைவர் பிரபாகரனுக்கு என்ன துரோகம் பண்ணார் அப்படிங்கிற வரைக்கும் புட்டு போட்டு வச்சுட்டார். அப்போ பிரபாகரனை ஏற்கிற நேசிக்கிற பிரபாகரன் நல்ல மனுஷன் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் கூட இனிமே அந்த கட்சியில இருக்க மாட்டாங்க. அப்படி மீறி இருந்தாங்க அவங்க பிரபாகரனிஸ்ட் இல்ல, சீமானிஸ்ட், அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி தோழர். பல முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கோம். விரிவாகவே நடந்துட்டு இருக்கிற நிகழ்வு தொடர்பாக பேசியிருக்கோம். தொடர்ச்சியாக உரையாடுவோம். இன்றைய தினம் அந்த நிகழ்ச்சியை கலந்துட்டு பல முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.